सर्व सहकुंबा क्षेमस्थैध वीरजय सौर्याभयानंद धर्मकाम्यमोचुर्विदुषा सिद्ध्यर्थं इष्टा सिद्ध्यर्थ पुत्रपोत्राभिवृद्ध्यर्थम धन कणक वस्तुवाहनालक्ष्मीकटाक्ष प्राप्त सर्वाहर्षा सर्वाभ सिद्ध्यर्थ राण्यक्षेत्रे अमावास्यपुण्यल मकरवासरवी अमावास्यपु्य ராமநாதேஸ்வர பிரீதிகளை அன்னதானாக்கம் ரிஷிய அன்னதானாக்க மகாமங்கல கர்மான ரிஷியே ராமேஸ்வர புண்ணியத்துல இன்னைக்கு தையம் மாச புண்ணிய காலத்துல நம்மளுடைய மகாபரிவாருடைய இருந்து இந்த அன்னதானம் நடக்கப்படுறது இதுல கலந்துட்டவா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு பெரிய பாக்கியம் இன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் அமாவாசை புண்ணிய காலமும் சங்க வைக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அவ்வளவுத்துல எல்லாரும் எல்லாம் பண்ணிருப்பேன் இந்த பூர்ண பலன் கிடைக்கணும் அப்படின்னு பரிவாருடைய ஆதாரங்கள்ல நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் Shankara, Jay Jay Shankara, Harahara Shankara, Harahara Shankara, Aanti Shankara, Jay Jay Shankara, Jay Jay Shankara, Jay Jay Shankara.